Welcome to SodaBuddi. So இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஈகோ அப்படிங்கிற இந்த மலையாள படம். எனக்கு கிளைமேக்ஸ் ஒன்றும் பெருசாக புரியலப்பா, இவங்க வேற அவ்வளோ பில்டப் கொடுக்குறாங்க, அவ்வளோத்துக்குலாம் ஒர்த்து இல்லையே அப்படின்னு ஃபீல் ஆனீங்கன்னா ஓகே, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அந்த கிளைமேக்ஸ் புரிஞ்சால் மட்டும்தான் இந்த படம் வந்து உங்களுக்கு பயங்கரமாக ஃபீல் ஆகும். அதுக்கு முதல்ல இந்த கேரக்டர்ஸோட கனெக்ட் ஆனால் மட்டும்தான். இது வந்து வழக்கமாக ஒரு கொலை நடந்துருச்சு, அதுக்கு பின்னாடி இருக்கிற காரணத்தை கண்டுபிடிக்கிறேன், இவன் தான் பண்ணிருப்பான்னு நினச்சா ஐயோ இவனா அப்படின்னு இந்த ஜஸ்ட் ஷாக் கொடுக்குற அந்த ட்விஸ்ட் கிடையாது. அந்த கேரக்டர்ஸோடைய ஒரு ஒருத்தருடைய நோக்கம் என்னன்னு கொஞ்சம் கொஞ்சமாக கனெக்ட் ஆகி அவங்க அப்படியே இந்தா வச்சுக்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா சொல்றத மைண்ட்ல ஏத்திக்கிட்டோம்னா கடைசி ட்விஸ்ட் வெயிட்டா இருக்கும். அதுதான் இந்த படத்துல பண்ணிருப்பாங்க. அதனாலேயே எனக்கு இந்த படம் வந்து இப்ப நான் எக்ஸ்பிளனேஷன் வீடியோவும் போட்டிருக்கிறேன். ப்ளஸ் இப்போ இந்த வீடியோக்காகவும் நான் ஒரு ரெண்டு மூணு தடவை அப்படியே பார்த்ததுனால ஏய் செம்மையா இருக்கடா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலை கொடுத்துச்சு. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் அந்த ஃபீல் கட்டாயம் கிடைக்கும். ப்ளஸ் எப்பா இந்த வெறும் இந்த கிளைமேக்ஸ் எக்ஸ்பிளனேஷன் மட்டும் வேணாம், எனக்கு மொத்த படமும் அப்படியே கிளியரா அப்படியே சீன் பை சீன் மொத்தமாக எனக்கு எக்ஸ்பிளனேஷன் வேணும் அப்படின்னா அதுல இன்னொரு சேனலில் போட்டுக்கிறேன், டிஸ்கிரிப்ஷன் அதுக்கான லிங்க் கொடுக்குறேன். ஸோ ஃபுல் படம் பார்த்த ஃபீல் உங்களுக்கு அந்த வீடியோ பார்த்தா கிடைக்கும். இது வந்து படம் பார்த்துட்டீங்கல்ல, ஒரு ஒரு கேரக்டர்ஸை பற்றி மட்டும் சொல்ல போறேன், எப்படி முடிச்சாங்கிறத கிளியரா பார்க்க போறோம். அது வேணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது, அந்த சேனலை கூட போய் பார்த்துக்கோங்க. இப்போ கண்டினியூ பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு கேரக்டர்ஸை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுல குரியச்சனை தேடுறது தான் ஒட்டுமொத்த கதையே. குரியச்சனை யார் தேடுறா? ஃபர்ஸ்ட் போலீஸ்காரங்க நீ அவனை பத்தி புடிச்சு கொடுத்தனா நான் வந்து உனக்கு காசு கொடுக்குறேன்னு இருக்காங்க. ஸோ பெரிய ஒரு வேலையை பார்த்துருக்கிறான், அதனால அவனை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி நரேன் வந்து போலீஸ் கிடையாது, அவர் நேவி. ஸோ நேவி சைட்ல இருந்துமே அவன் அந்த நாய்களை வளர்த்து கொடுக்கறது, அங்கேயுமே டாக் ஸ்குவாட் இருக்குது, அங்க வளர்த்து கொடுத்துருக்கான், ஏதோ பெரிய பிரச்சனையா இருக்குது. அது இல்லாம இன்னொரு பக்கம் நக்சல்ஸ் தேடிட்டு இருக்கிறாங்க. பியூஸை சொல்லுவாங்க, பியூஸை வந்து மிரட்டி ஏய் ஒழுங்கா எனக்கு தாண்டா உண்மையை சொல்லணும்னு நக்சல்ஸ், போலீஸ், நேவின்னு இப்படி எல்லா பக்கமும் குரியச்சனை தேடிட்டு இருக்கிறாங்க. பெரிய கைதான் அவன், ஒரு பெரிய வேலையை பார்த்துவிட்டு தலைமறைவாயிட்டான். அவன் வெளியே வந்தா ஒரு சீக்ரெட் வெளியே வந்துருங்கிறதுனால அவனை எல்லாருமே வெறி கொண்டு தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து மலாத்தி சேச்சி கேரக்டர். அவங்க மலேசியால இருந்தவங்க. அப்ப இந்த நாய்களை பத்தி ஸ்டடி பண்றது தான் குரியச்சனுடைய வேலை. ஸோ குரியச்சனும் மோகன் போத்தன் ரெண்டு பேருமே நாய்களை பத்தி ஸ்டடி பண்ண அங்க போயிருக்கிறாங்க. மலாத்தி சேச்சி அவங்களோட ஒரிஜினல் பேரு சோயி. அவங்க புருஷனுக்கும் அவங்களுக்கும் ஏஜ் டிஃபரன்ஸ் இருக்குது. பெருசா அவருமே காசு காசுன்னு சுத்துறதுல இவங்களை கேர் பண்ணாமலே இருக்கிறாரு. ஸோ ப்ரொடக்ஷனுக்காக நாய்களை விட்டுட்டு போனா ஆக்சுவலா அவங்கள அடைச்சி வச்சிருக்கிறதா இவன் நம்ப வச்சு குரியச்சன் என்ன சொல்லியிருப்பான்னா, உங்களை சுத்தி வச்சிருக்கிற அந்த நாய்ங்கெல்லாம் வந்து ப்ரொடக்ஷனுக்காக கிடையாது, உங்களை அடைச்சி வச்சு இல்லைன்னா நீங்க ஓடிடுவீங்க அப்படிங்கிறதுக்காக பண்ணியிருக்கான், உங்க மேல பாசம்லாம் கிடையாதுங்கிற மாதிரி சொல்லி அவங்கள கூப்பிட்டு வந்திருப்பான். ஸோ எனக்குன்னு பார்த்துக்க யாருமே இல்லை, நீ தான் அட்லீஸ்ட் என் மேல அக்கறை காட்டுறேன்னு சொல்லி அவங்களையும் அங்க குட்டி நாய்ங்கெல்லாம் இருக்கும். ஸோ அது ஒரிஜினல் பிரீடா இவன் எடுத்துட்டு வந்து இங்க வளர்க்கலாம் ட்ரெயின் பண்ணலான்றதுக்காக அந்த குட்டி நாய்களையும் இந்த மலாத்தி சேச்சி இவங்க ரெண்டு பேருமே கூட்டிட்டு வந்திருப்பான். அதுதான் மலாத்தி சேச்சி மலேசியாலேருந்து இங்க வந்த கதை. இப்போ மலாத்தி சேச்சியை பார்த்துக்கிற அந்த பியூஸுங்கிற கேரக்டரு அவன் வந்து மலாத்தி சேச்சிக்கு ரெண்டு பசங்க, அதில் ரெண்டாவது பையன் தான் எங்க அம்மாவை பார்த்துக்கணும்னு சொல்லி கொடுத்ததுனால பியூஸ் வந்திருப்பான். இவன் வந்திருக்கிறவன் ஒரிஜினல் பியூஸ் கிடையாது. ஒரிஜினல் பியூஸுக்கும் காசு கொடுக்கணும், சேர்த்து விட்டவனுக்கும் காசு கொடுத்துட்டு இவன் எதுக்காக வந்திருப்பான்னா இவன் குரியச்சனுடைய அசிஸ்டன்ட். ஸோ குரியச்சனை பத்தின விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக மலாத்தி சேச்சி கூட இவன் இருப்பான். அது இல்லாம குரியச்சனை தேடி யார் யாரெல்லாம் வந்தாங்கன்னா இவன் அவங்கள காலி பண்ற வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். எப்படின்னா இந்த நரேன் கேரக்டர் பியூஸ் கிட்ட குரியச்சனை பத்தி விசாரிச்சுட்டு போகும்.
அப்பன்னு பார்த்து இந்த பிரேக் ஒயரு கட் ஆகும். அதை பார்த்தது பியூஸ். அதே மாதிரி இந்த லாரி டிரைவர் கேங்கு ஆக்சுவலா போலீஸ் அவங்க அவங்களுமே தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. பியூஸ் வந்து ஃபேக்குன்னு கண்டுபிடிச்சி எங்களுக்கு ஹெல்ப் பண்றா, குரியச்சனை கண்டுபிடிக்கணும்டான்ற மாதிரி பார்த்துருப்பாங்க. ஓ அப்ப குரியச்சனை தேடி வரீங்களாடான்னு சொல்லி அவங்களையும் போட்டு தள்ள பார்த்துருப்பான். அவங்களையும் போட்டு தள்ளிருப்பான், பிளஸ் நரேனையும் போட்டு தள்ள ட்ரை பண்ணியிருப்பான். ஸோ குரியச்சனை தேடி யாராச்சும் வந்தாங்கன்னா என் மாஸ்டரை தேடி வரீங்களான்னு பியூஸ் அவங்களை காலி பண்ண பார்ப்பான். பிளஸ் மலாத்தி சேச்சி கிட்ட ஏதாச்சும் ஒரு விஷயம் கிடைக்குமா, குரியச்சனை பத்தி தெரிஞ்சுக்க முடியுமாங்கிற மாதிரியே பார்த்துக்கிட்டே இருக்கிறான். இப்போ மோகன் போத்தன் கேரக்டர், குரியச்சனும் இவனும் ஃப்ரெண்டான கேரக்டர் தான். ஆக்சுவலா இவங்க ரெண்டு பேரும் தான் ஒன்னா மலேசியால அந்த நாய்களை பத்தி ஸ்டடி பண்ண போயிருப்பாங்க. இந்த குரியச்சன் என்ன பண்ணிருப்பான்னா அவன் காரியம் சாதிச்சதுக்கு அப்புறமா முதுகுல குத்தி ஜெயிலுக்கு அமிச்சிருவான். அப்படிதான் மோகன் போத்தனை ஜெயிலுக்குள்ள தள்ளிட்டான். அவன் அத்தனை வருஷம் கழிச்சு வெளியே வந்திருப்பான். சோ டேய் என்னையே உள்ள தள்ளிட்டல்ல, நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளா, அவனை உன்னை தேடி வரண்டான்ற மாதிரியே மோகன் போத்தன் இவனை தேடி இந்த காட்டுக்கு வந்திருப்பான். ஆக்சுவலா அவன் ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்றத இந்த பியூஸ் கிட்டயும் சொல்லியிருப்பான். பியூஸ் மோகன் போத்தன் ஓகே நம்ம மாஸ்டரை தேடி வராரு, அவனையுமே காலி பண்ணணும்னால தான் அவனை வேவு பார்த்துக்கிட்டு இருப்பான். அதுக்குள்ள அவனே கண்டுபிடிச்சு வாடா எதுக்காக என்ன துரத்தினுக்கிற வா நானே சொல்றேன்ற மாதிரி அவன் ஏன் குரியச்சன் இன்னும் இந்த காட்டுக்குள்ள தான் இருக்காங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லுவான். ஒண்ணு, அவன் இதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஒருத்தனை போட்டு தள்ளி அந்த கேஸ் சால்வ் ஆகுற வரைக்கும் போய் ஒளிஞ்சுக்கிட்டான். அந்த கேஸே முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவன் வெளியவே வந்தான். ஸோ அதே மாதிரி இந்த வாட்டியும் போய் தலைமறைவா இருக்கிறான், அது எனக்கு டவுட் இல்லை. இன்னொன்னு, இப்ப நான் கொண்டு வந்த தெரியுமா ஒரு பொம்பளை நாய், அது கிட்ட இந்த மற்ற நாய்ங்கெல்லாம் கிட்ட கூட வரல. ஏன்னா அது மாஸ்டரோட கண்ட்ரோல்ல இருக்குது. அந்த மாஸ்டர் யாரு? குரியச்சன். ஸோ அவன் இன்னும் இங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. பிளஸ் இன்னொன்னு, அவன் ஒரு தடவை போதையில என்கிட்ட சொல்லியிருக்கான், டேய் இங்க ஒரு குகை இருக்குது, அங்க இருபத்தி நாலு மணி நேரமும் தண்ணி வரும், அது இல்லாம நான் ட்ரெயின் பண்ண டாக்ஸ் தான் எனக்கு தேவையான சாப்பாடுலாம் கொண்டு வருமே, ஸோ எல்லாமே என்கிட்ட இருக்குன்னும் போது குகைக்குள்ள போய் நான் சீக்கிரட்டா ஒளிஞ்சிப்பேன். அது நான் ஒரு கட்டுக்கதைன்னு நினைச்சேன். ஆனா இவன் இவ்வளோ நாள் ஒளிஞ்சிருக்கிறது, பிளஸ் நான் எடுத்துட்டு வந்த நாய்கிட்ட சீண்டாம அவன் நாயெல்லாம் இருக்கிறது, அது இல்லாம அவன் சொன்ன குகை எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்த்தா இங்கதான் அந்த ஒரு குகை இருக்கும், அதுலதான் அவன் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்கிறத நான் கன்ஃபார்மே பண்றேன்டான்னு மோகன் போத்தனும் ஸ்ட்ராங்கா சொல்லுவான். ஸோ பியூஸுக்கும் ஓகே அந்த குகைக்குள்ளதான் நம்ம மாஸ்டர் இருக்கிறாங்கிற விஷயம் தெரிஞ்சிருச்சு. இப்ப இது சொல்லி முடிச்சதும் மோகன் போத்தனை நான் இங்க வந்து அட்டாக் பண்ணி அவனை காலி பண்றோம். இப்ப இதுவுமே குரியச்சன் தான் பண்ணிருப்பான்ற மாதிரி நம்மளும் நினைச்சிருப்போம். அதே மாதிரி நரேனும் வந்து ஓகே இங்க வந்திருக்கிறவன் ஒரிஜினல் பியூஸ் கிடையாது, அவன் ஃபேக்கானவன், அது இல்லாம இந்த லெட்டர் அனுப்புற வேலைங்களை அப்புட்டம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அவன் காணாம போறதுக்கு முன்னாடி பாரு நான் காணாம போய் ஒளிஞ்சுக்கிட்டாலும் நீ லெட்டர் அனுப்பிக்கிட்டே இருக்கணும், ஸோ நான் குகைக்குள்ள இல்லை இங்க ஒளிஞ்சிக்கிட்டு இல்லைங்கிறத எல்லாருமே நம்பணுங்கிற அந்த வேலையும் போயிட்டு இருக்கோம். அதையுமே கண்டுபிடிச்சி இப்போ மலாத்தி சேச்சிக்கிட்ட ரீச் பண்ணிட்டாங்க நரேனு. இங்க பாருங்க, பியூஸா வந்திருக்கிறவன் ஒரிஜினல் கிடையாதுங்க, அவன் ஃபேக்குங்கிற விஷயத்த இவங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க. இப்போ இது வரைக்கும் கிளியர் ஆயிடுச்சா? இப்ப கடைசி அந்த வெயிட்டான இடமே இதுதான். ஆக்சுவலா நம்ம பியூஸ் வீட்டுக்கு வரும்போது அங்க சாப்பாடு கொண்டு போய் இருக்கிறதா பார்த்திருப்பான். அதாவது இந்த நாய் வந்து சாப்பாடு எடுத்துட்டு போயிட்டு வந்திருக்குது. ஸோ இது வந்து நம்ம மாஸ்டரான குரியச்சனுக்கு எடுத்துட்டு போயிட்டு வந்திருக்குது. அது மலாத்தி சேச்சிக்கும் தெரிஞ்சது. அதே மாதிரி மலாத்தி சேச்சி அங்க பைனாகுலர்ல பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அங்கதான் குரியச்சன் இருக்கிற இடம். இப்ப பியூஸ் கிட்ட மலாத்தி சேச்சி ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, நான் கூட நினைச்சேன்டா குரியச்சனால கடைசி வரைக்கும் விசுவாசமான ஒரு பிரீடை கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைச்சேன், ஆனா உன்னை பத்தின உண்மை தெரிஞ்சுக்கிற வரைக்கும் நீ தான் அவனுக்கு விசுவாசமான நாயா கிடைச்சிட்டியே அப்படிங்கிற விஷயத்த சொல்லுவாங்க. ஸோ என்ன கொல்றதுக்கு ஏதாவது ஐடியா இருக்கான்னு இவங்க கேட்கும் போது இப்போதைக்கு இல்லை, ஆனா காரணம் கிடைச்சிருச்சுன்னா கொன்றுவேன்னா ஓ அப்ப காரணம் கிடைச்சா என்ன காலி பண்றவல்ல அப்படின்னு இவங்க பைனாகுலர்ல பார்க்கும் போதே காரணம் கிடைச்சிருச்சு. குரியச்சன் இருக்கிற இடத்த இவங்க பைனாகுலர்ல பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ குரியச்சன் இருக்கிற இடம் தெரிஞ்சிருச்சு. இதுக்கு மேல இவங்களை விட்டு வைக்கிறதுக்கு பிரயோஜனமே இல்லையே. ஸோ போட்டு தள்ளலான்னு இவன் கத்தி எடுத்தா சுத்தி நாய்ங்கெல்லாம் சுத்து போட்டிருக்கும். இப்ப இந்த இடம் தான் புரியாம இப்ப குரியச்சன் இருக்கானா இல்லையா, எதுக்கு நாய்ங்கெல்லாம் இப்படி பண்ணுது, இந்த விஷயம் தான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிருக்கிறோம். ஸோ கிளியரா சொல்றேன், மோகன் போத்தன் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் இந்த சம்பவம் ஸ்டார்ட் ஆயிருக்கும். அவன் வந்து அவன் உண்மையெல்லாம் சொல்லுவான். ஏய் உன்னோட முன்னாள் புருஷன் தான் தெரியுமா, அவன் ஒன்னும் அங்க செத்துலாம் போல, அது நாங்க சொன்ன கதை. உன்னை அடையறதுக்காக குரியச்சனுக்கு நான் கொடுத்த ஐடியா, அவன் உன் பாதுகாப்புக்காக விட்டு போன நாயை நாங்க தான் உன்னை அடைச்சி வைக்கிறதுக்காக பண்ணிருக்கோம்னு போய் சொல்லி உன்னை அவன் இங்க கூட்டிட்டு வந்தான். காலம் முழுக்க அவன் கண்ட்ரோல்ல கிட்டத்தட்ட ஜெயில் வாழ்க்கை தான் நீ காலம் முழுக்க வாழ போற அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பான். ஓ என் முன்னாள் புருஷன் என் பாதுகாப்புக்காக தான் வச்சிருக்கிறான், அதை நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இவன் பேச்ச நம்பி வந்துட்டனே. இதே இவங்க குரியச்சன் கிட்ட கேட்கும் போதும் அவன் இல்லைன்னு கூட சொல்ல மாட்டான். இதை பத்தி நாம அப்புறம் பேசிக்கலாம்னு இருப்பான். ஓகே அப்ப இதுதான் நடந்திருக்குது, நாம தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு நம்ம லைஃப் மொத்தத்தையும் தொலைச்சிட்டோங்கிற வருத்தத்துல அவங்க இருப்பாங்க. இப்ப என்னையும் இங்க கூட்டிட்டு வந்து உன் கண்ட்ரோல்ல இந்த நாய்களுக்கு நடுவுல என்ன விட்டுட்டு போயிருக்கல்ல, மோகன் போத்தன் சொன்ன அந்த வார்த்தை தான் ஆக்சுவலா கிளைமேக்ஸே. காலம் முழுக்க இவன் கண்ட்ரோல்ல இருக்கிற நாய்களுக்கு நடுவுல நீ ஜெயில் வாழ்க்கை தாண்டி வாழணும்னு சொல்லிட்டு போயிருப்பான். அதே விஷயத்தை இப்ப மலாத்தி சேச்சி குரியச்சனுக்கு பண்ணிருப்பாங்க. இப்ப நரேன் என்ன கண்டுபிடிச்சிருப்பான்னா, நம்ம அங்க போனதுலயே ஆன்சர் நமக்கு கிடைச்சிருச்சு. அதாவது முன்னாடி ஒரு கேஸ்ல தலைமறைவு ஆனா மாதிரி இந்த வாட்டியும் அந்த சம்பவத்துக்கு அப்புறமா அவன் போய் தலைமறைவு ஆயிட்டான். ஆனா அவனை சுத்தி பாதுகாப்புக்காக இருந்த நாய்ங்க எல்லாம் அவன் பாதுகாப்புக்காக இல்லை, அவனை அங்க அடைச்சி வச்சிருக்குது. அந்த நாய்ங்க எல்லாம் கண்ட்ரோல்ல இருக்கிறது மலாத்தி சேச்சி கண்ட்ரோல்ல. இது எப்படி ஸ்ட்ராங்கா சொல்லுவான்னா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பியூஷ் வேலைக்கு சேர வந்திருப்பான். அப்ப ரெண்டு நாள் கிட்ட மலாத்தி சேச்சி அங்க வீட்டுல இல்ல, அதனால நாய்ங்கெல்லாம் சுத்து போட்டுருச்சு. இவன் மரத்து மேல மாட்டிக்கிட்டு அதுங்கிட்ட இருந்து தப்பிச்சிருப்பான். ஸோ ரெண்டு நாளுக்கு அப்புறம் மலாத்தி சேச்சி வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த நாய்ங்கெல்லாம் அவங்களோட பேச்சை கேட்டு பியூஸை காப்பாத்திருப்பாங்க. ஸோ இது ஏன் உண்மையா இருக்கக்கூடாது, நாம பொய் கதை நினைச்சிட்டு இருந்தோம், இது ஏன் உண்மையா இருக்கக்கூடாது. ஸோ மொத்த நாய்களுமே அங்கிருந்து இந்த குட்டி நாய்களை தானே கூட்டு வந்தாங்க, இந்த நாய்ங்கெல்லாம் மொத்த கண்ட்ரோல்ல இருக்கிறது மலாத்தி சேச்சிக்கு தான். ஸோ மோகன் போத்தன் வந்து சொன்னதுக்கு அப்புறமா நீ ஒளிஞ்சிக்க போறல, ஒளிஞ்சிக்க ராசா, உனக்கு சாப்பாடு கொடுக்குறேன், நீ அங்கேயே தங்கிக்கிட்டு கடை, ஆனா நீ கடைசி வரைக்கும் வெளியவே வரமாட்டடா. மலேசியால என் புருஷன் என் பாதுகாப்புக்காக வச்சதை என்னை அடைச்சி வச்சிருந்தாருன்னு பொய் சொன்னல, அதே விஷயத்த உனக்கு நான் இப்ப ரியலா பண்ண போறேன்டா. உன்னை காலம் முழுக்க அடைச்சி வைக்க போறேன், தினம் தினம் உன்னை நான் பாத்துக்கிட்டே இருப்பேன்னு பைனாகுலர்ல அவன் இருக்கிற இடத்தையும் செக் பண்றாங்க, அவனுக்கு சாப்பாடும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ குரியச்சனால கடைசி வரைக்கும் வெளியவே வர முடியாது, இந்த நாய்களோட கண்ட்ரோல்ல அவன் உள்ளேயே கிடக்குறான். ஸோ இப்போ பியூஸுக்கு உண்மை தெரிஞ்சாலுமே இவங்களை எதுவும் பண்ண முடியாது, சுத்தி நாய்கள்லாம் கண்ட்ரோல்ல இருக்குது. இந்த மொத்த நாய்களும் மலாத்தி சேச்சியோடைய கண்ட்ரோல்ல. கடைசியில இது எல்லாத்தையும் பண்றது மலாத்தி சேச்சியோடைய அந்த கண்ட்ரோல்ல தான் இந்த நாய்கள்லாம் இருக்குங்கிற அந்த இடம் தான் சத்தியமா வேற மாதிரி இருந்துச்சு. ஸோ எனக்கு அதனாலேயே இந்த படம் வந்து ஒரு மாதிரி ரொம்ப ஸ்பெஷலாக ஃபீல் ஆச்சு. இப்போ உங்களுக்கு இந்த கிளைமேக்ஸ் புரிஞ்சுதாங்கிறத கிளியரா சொல்லுங்கப்பா. அண்ட் நம்மளுடைய இந்த மூவிஸ் வித் மணிஷ் சேனல்ல ஃபுல் மூவியுமே எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருக்கிறேன். ஸோ அதையுமே பார்க்கறதுனாலுமே பாருங்க, டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்குது. இது ஜஸ்ட் இந்த படம் பார்த்து முடிச்சவங்களுக்கு கிளைமேக்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ற வீடியோ தான் இது. எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. SodaBuddi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata bye.